பூர்ண கொழுக்கட்டை எப்படி அவிக்கலாம் பார்க்கலாமா? பச்சரிசி மாவு, சர்க்கரை, மண்டலம், தேங்காய், கடலப்பருப்பு, ஏலக்காய், நெய். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
தண்ணி
தண்ணி ஊற்றிக்கிட்டேன். வெந்நி
நல்லா மாவை
நல்லா மாவை நல்லா செஞ்சுக்கிடணும்,
பேசிட்டு
பிசைஞ்சுக்கிடணும். இந்தியாவிலே ஃபே ஃபேமஸ் தான், தமிழ்நாட்டில் ஃபேமஸ்ஸு பூரண கொழுக்கட்டை. செஞ்சு வச்சுக்கிடணும். பூர்ண கொ
ஆ இந்த பக்கம்
மிக்சியில் ஒரு அடி அடிக்கணும்.
அரைச்சாச்சு.
திரிச்சாச்சு.
ம்.
கடலப்பருப்பு மிக்சியில் போய் கொஞ்சம் திரிச்சுக்கிடணும். இந்த சர்க்கரையோட போட்டு ஒரு ஒரு திரி திரிச்சுக்கணும். கொஞ்சம் நெய், தேங்காய் போட்டுக்கணும். ஏன்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தேங்காவை வறுத்து தான் போடணும் பூர்ண கொழுக்கட்டைக்கு. ஆ ஏலக்காய் தூள் இல்லை.
இந்த அளவுக்கு வச்சுக்கிடணும். இந்த அளவுக்கு நீங்கள் மாவு வச்சுக்கிட்டிங்கன்னா போகிறேன். மாதிரி ஒட்டலை பாருங்கள். ஆ ஒட்டலை ரெடி ஆகிட்டுருக்கு. பூர்ண பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டுருக்கு. பூர்ண கொழுக்கட்டை யாருக்கெல்லாம் பிடிக்கும் லைக் பண்ணுங்கள். ஸ்பெஷல் பூர்ண கொழுக்கட்டை ரெடி. சுவையான பூர்ண கொழுக்கட்டை எல்லாரும் சாப்பிட வாங்க.